ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு தைரியமும் உங்களுக்கு ஒரு வேகமும் இதெல்லாம் ஏற்படுத்துறதே செவ்வாய் தான். இந்த செவ்வாய் எங்க வர்றார்? எங்க வர்றார்? ஏழு குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. இதுல வந்து செவ்வாய் வர்றார். பன்னிரெண்டு குடையவனும் சேர்ந்து நான்காம் இடத்தில் வருகிறான். அப்பொழுது இந்த உறக்கமின்மை போன்றவை அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி, நாலுங்கிறது கிளீன்லினஸ் இடம் மாதிரி சார். நாலுங்கிறது என்னன்னா சுகஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது வந்து சுகத்தை தரக்கூடியது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்கா சார்? எல்லா கிரகமும் பெயர்ச்சி அடையும். உள் எல்லா கிரகமும். அதில் இந்த டைம் பீரியட் மட்டும்தான் வேற. ஃபார் எக்ஸாம்பிள் குருனா ஒரு வருஷம், சனினா ரெண்டரை வருஷம், ராகு கேதுனா ஒன்றரை வருஷம். இந்த செவ்வாய், சூரியன், புதன் இவங்க எல்லாமே ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறது, நம்ம எப்போ பார்த்தாலும் குரு சனி குரு சனினே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான். இந்த அமெரிக்க மாப்பிள்ளை அந்த கேரக்டர்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு படத்தில் எவ்வளோ கேரக்டர் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த சினிமா, இது அந்த சினிமா மாதிரி எடுத்துக்கங்க. அந்த மாதிரி இந்த செவ்வாங்கிறது ஒரு கேரக்டர். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு தைரியமும் உங்களுக்கு ஒரு வேகமும் இதெல்லாம் ஏற்படுத்துறதே செவ்வாய் தான். இந்த செவ்வாய் எங்கே வர்றார்? எங்கே வர்றாருன்னா உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டு கூடியவர். ஏழுனா என்ன? களத்திரக்காரகன். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிற இன்சார்ஜே செவ்வாய் தான். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிற இன்சார்ஜே செவ்வாய் தான். செவ்வாய் மனசு வச்சாதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஏழு குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. இதில் வந்து செவ்வாய் வரார். உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை என்கிற இடத்திலே செவ்வாய் வரும்பொழுது, சுகஸ்தானத்திலே செவ்வாய் வரும்பொழுது சுகங்களை அதிகப்படுத்துகிறார். நான்காம் இடமாகப்பட்ட கௌரவம் எனும் இடத்தில் வரும்பொழுது ஏழு குடையவன் நான்காம் வீட்டிலே மனைவியால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மனைவி வழி சொத்துக்களால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு போன்றவை கிடைக்கும். மனைவிங்கிற விஷயத்தினால் வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் வரும். இந்த மனைவி தான் எல்லாம். ஏழு குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது மனைவி வழி சொத்துக்கள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சேரும்.
ஏழுனா ஃபாரின் வியாஜ்யங்கள்னு பேர். வெளிநாட்டு விஷயங்களால் கிடைக்கக்கூடிய பணவரவு என்பது கிடைக்கும். ஃபாரின் ஃபண்டு போன்றவை கிடைக்கும். சார் ஒரு ஒரு இது சார் ஒரு ஃபேர்மு, அதுக்காக நான் ஒரு ஃபாரினில் ஒரு இன்வெஸ்டரை கேட்டிருந்தேன், அந்த ஃபாரின் இன்வெஸ்டர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, சுகஸ்தானம். வெளிநாட்டுக்கு போய் ஜம்முன்னு உட்காந்துப்பீங்க. கரீபியன் கடல் வாசலிலே. சில பேர் இங்கிருந்து ஃபாரின் போயிட்டு என்ன பண்ணுற அலப்பறைகள் இருக்கு பாருங்க, அடடடடா. இந்த பன்னிரெண்டு கூடியவனும் சேர்ந்து நான்காம் இடத்தில் வருகிறான். அப்போ இந்த உறக்கமின்மை போன்றவை அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி, நாலுங்கிறது கிளீன்லினஸ் இடம் மாதிரி சார். நாலுங்கிறது என்னன்னா சுகஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது வந்து சுகத்தை தரக்கூடியது. ஏழு கூடியவன் நான்காம் வீட்டில் வருகிறான். ஏழுனா புதிய முயற்சி, ஏழுனா வியாபாரம், ஏழுனா விஐபி சந்திப்பு. வாழ்க்கையிலே நண்பர்களே, நல்ல நல்ல விஐபிக்களை சந்திக்கும் பொழுது, நல்ல நல்ல நண்பர்களை த சந்திக்கும் பொழுது வாழ்க்கை ஒரு படிநிலை மே மேலோங்கி வருகிறது. இச்சிக்கோ இச்சியே, என்ன சார் இச்சிக்கோ இச்சியேன்னு ஒரு புக் இருக்குது, சிரிக்காதீங்க மக்களே, அதை வாங்கி கேளுங்க, அதை படித்து பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. இச்சிக்கோ இச்சியே, இக்கிகை, இந்த புக்கெல்லாம் படித்து பாருங்க, ஜாப்பனீஸ் புக்கு. ம் தமிழ்நாட்டு புக்குக்கே டைம் இல்லையா, ஜப்பான் புக்குக்கு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, அது ஒரு டெக்னிக். அந்த புத்தகத்தில் சொல்லுது, நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்யாதீர்கள், நீங்கள் சும்மா ஜாலியாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் போகும்போது அடுத்து காரில் போகும்போது ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்க. சும்மா ஒரு பைத்தியகாரத்தனமாக யோசிச்சுக்கணும். எப்படி பைத்தியகாரத்தனமாக யோசிச்சுக்கணும்? இங்கேருந்து வர்ற எட்டாவது ஹோட்டலில் நான் போய் சாப்பிடுவேன். ஒரு சேலஞ்சு உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அந்த எட்டாவது ஹோட்டலில் போய் இறங்கி சாப்பிடுங்க. இச்சிக்கோ இச்சியே தத்துவத்தின்படி அங்கே உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அங்கே ஒருத்தர் உட்காந்துருப்பார், அவர்கிட்ட உங்கள்கிட்ட பேசுவார். அவரை சந்திச்ச அந்த நாள் முதல்ல புது கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்த லெவல் நீங்கள் மேலே போவீங்க. இச்சிக்கோ இச்சியேன்னா என்னன்னா, எதிர்பாராததை எதிர்பார்த்திருங்கள், எதிர்பாராததை எதிர்பார்த்திருங்கள். அதான் இச்சிக்கோ இச்சி. வாழ்க்கையை ஜாலியாக வாழ்றது தான் இச்சிக்கோ இச்சியே. அப்போது நம்ம முனைப்புடன் நாம் தேட வேண்டும். நமக்கான வழியை கொடுப்பவர் யார்? விடை கிடைக்குமா, இந்த வழி கிடைக்குமா? சார் நிறைய தேடணும். தேடி திரிபவர்களுக்கு தான் இந்த வாழ்க்கை. என் வாழ்வில் நான் அனுபவித்ததை சொல்லுகிறேன். இந்த வாழ்க்கை யாருக்கு? தேடி திரிய வேண்டும். ஒவ்வொரு இடத்துக்கும் டிராவல் பண்ணணும், ஒருத்தராக சந்திக்கணும், ஒருத்தர்கிட்ட பேசணும். சார் சார் எனக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நான் பண்ணுறேன் சார், நான் நல்லா பண்ணுவேன் சார் என்று சொல்லணும். நம்ம aanmeega parikaram channel வந்த கதையை கூட நான் சொல்கிறேன்.
நான் எனக்கு நல்லா பண்ணுவேங்க, பண்ணுங்க கேட்கும் பொழுது சார் நல்லா, அதனால தான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நாம் தேடாமல் எதுவும் கிடைக்காது. யாரு வந்து நமக்கு திண்ணை மேலே உட்காந்துருந்து மா யானை மேலே மாலை போட்டுலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் தேடணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஏழு கூடவே நாள் வரும்பொழுது புதிய விஐபிகளை நீங்கள் தேடுனீங்களே, அவங்க கிடைக்க போகிறாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷமே என்னன்னா, பெரிய மனிதர்கள் இன்னைக்கு இத்தனை பேர் தொடர்புல இருக்காங்க. நான் சொன்னா இது இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சக்தின்னு சொல்றோம். என் பவர் தெரியுமா அப்படிங்கிறோம்ல, அது என்ன பவர்? எனக்கு இத்தனை பேர் தெரியும், நான் சொன்னா இத்தனை பேர் செய்வான் அப்படிங்கிறத நான் பவர். அதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். உங்களுடைய அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு சக்தி, நீங்க சொன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நான் நடந்த ஊர்வலம், நின்னா மாநாடு, அதெல்லாம் பேசுங்க பேசுங்க. இந்த மாதம் பேசுறேன்னா எப்போ பேச போறீங்க? கூப்பிடுறா கூட்டுறா மாநாட்டை கூட்டுங்க, பேசுங்க. நான் நின்னா தே நடந்தா தேரு தேர் திருவிழா எல்லாம் பேசுங்க. இந்த மாசம் ஒரு புதிய முயற்சிகளுக்கான மாதம். புதுசாக கடை ஆரம்பிக்க போறோம் சார், இந்த மாதம் ஆரம்பி தாராளமாக ஆரம்பிங்க, சூப்பராக வருவீங்க. என்ன கடை ஆரம்பித்தாலும் சரி, பொட்டி கடை ஆரம்பித்தாலும் சரி, பீடா கடை ஆரம்பித்தாலும் சரி, தயவு செஞ்சு நண்பர்களே, நான் நிறைய உலக நாடுகள் போகிறதுனால பார்க்கறதுனால சொல்கிறேன், நிறைய புரிஞ்சுக்கோங்க. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், யார் ஒருத்தர் தான் செய்யும் தொழிலை நேசிக்கவில்லையோ அவர்களை விட்டு அந்த தொழில் போயிடும். யார் ஒரு செய்யும் தொழிலை தெய்வமாக நினைக்கிறார்களோ அவர்களை அந்த தொழில் விடவே விடாது, பிடிச்சிக்கும். அந்த மாதிரி நான் அந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு மீன் விற்கிறாங்க, எதா இருந்தாலும் சரி, அதை அவங்க உயர்வாக நினைக்கிறாங்க அந்த தொழிலை. This is my business அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் நான் சாதாரணமாக மீன் தாங்க பிடிக்கிறேன் அப்படிங்கிறோம். அது என்ன மீன் தானுங்க பிடிக்கிறேன், மீன் பிடிக்கிறேன் அப்படி சொல்லணும், கெத்தாக பேசணும். அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஏழு கூடியவர் நான்காம் வீட்டில் வரும்பொழுது புதிய முயற்சிகள். சார் இட்லி கடை தான் போடுறேன் சார், அதனால இப்போ என்ன சார் சொல்லுங்க, அதனால என்ன? அழகா பாடல்கள்லாம் வந்திருக்கு, எவ்வளோ பெரிய வரிகள்லாம் சொல்லியிருக்காங்க சொல்லுங்க. எங்கன்னா போய் நம்ம என்ன வேற ஏதாவது சொன்னாங்களா? மளிகை கடை வச்சு பொழைக்கலான்னு பாட்டு இருக்கா? இல்லை இரும்பு கடை வச்சு பொழைக்கலான்னு பாட்டு இருக்கா? எங்கன்னா இட்லி கடை போட்டு பொழைக்கலாம். நான் உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கேன், உங்களுக்கு ஒன்று புரியுதா? இட்லி கடை தான் போட்டிருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற இட்லி கடை நாளைக்கு இது இரும்பு கடையாக மாறும், நாளா அன்னைக்கு தங்க கடையாக மாறும். அது மாறுது, மாறாம போகுது. இருக்கிற வரைக்கும் ஜாலியாக உழைச்சி சாப்பிட்டோம், அவ்வளோதான் விடுங்க. அதனால இந்த வருடம் புதிய முயற்சி இந்த மாதம் கிடைக்க போகிறது. உங்க தொழிலை நீங்களே கிண்டல் பண்ணீங்கன்னா உங்களை விட்டு அந்த லக்ஷ்மி போயிடும். திரும்ப திரும்ப சொல்றேன், யார் ஒருத்தர் தொழிலை கிண்டல் பண்றாங்களோ அவங்கள விட்டு அந்த லக்ஷ்மி போயிடும். என்ன சார் இதெல்லாம் ஒரு பொழப்பா சார், காலைல எந்திரிச்சு இந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு, சத்தியமா உனக்கு புக்கிங்காக வராதுடா, எழுதி வச்சுக்கங்க.
வண்டியை சாமியாக கும்பிடணும். உங்கள் புலம்பெல்லாம் மனசோட இருக்கணும், வேலைகிட்ட சொல்லக்கூடாது. அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலே கிளாங் நகரத்திலே உதயமாகிறது. மலேசியா வார வாரம் வருகிறேன், மலேசிய மக்களை சந்திக்கிறேன். அதனால் என்ற டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.